வெள்ளாட்டுக்கடா இளங்காளை ரத்தத்தினால் அல்ல,
தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே.
ஒரே தரம். நல்லா யோசிக்கோங்க. இப்போ குட் ஃப்ரைடே ஈஸ்டர் அப்போ இயேசு கிறிஸ்து வேஷம் அணிஞ்சிட்டு அடுத்த தடவை அடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? தேவை ட்ராமா பண்ணி நான் நிறைய சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் மேலே வச்சுட்டு ஒரு பையனை வச்சுட்டு அடிச்சுக்கிட்டு அவரே ஒரு தடவை தான் அடிவாங்க. அவரை மாதிரி வேஷம் போட்டு வருஷம் வருஷம் ஒவ்வொருத்தரும் பிடிச்சி அடிச்சதுக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஆண்டவர் தான் சொன்னார், சடங்குகளை மாற்றினாரு. ஆனால் மக்கள் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? சடங்குகளை வச்சுட்டு இது தமிழ் கல்ச்சர்னு சொல்லிட்டு பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆண்டவர் அதெல்லாம் தேவையில்லை. ஒரு தடவை வந்தார், அவருக்கு தெரியாதா? மாசம் மாசம் கொண்டாடணும்னா ஒவ்வொரு வாட்டியும் அதே பழைய உடன்படிக்கையே வச்சிருந்திருப்பாரு. அதுதான் உணர்வடையத்தக்கதா. அதான் பவுல் எழுதியிருக்காரு, பேசுகிறதுக்கு நீங்க செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகி இருக்கிறீங்க அப்படின்ட்டு. நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னா ஆண்டவர் சடங்கை சத்தியமா மாத்திட்டார். இது ஈஸியான ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட பேசிட்டு இருக்கிறது. என்னன்னா, அவன் வந்து உணராம எதுக்கு குட் ஃப்ரைடே கொண்டாடுறோம், எதுக்கு ஈஸ்டர் கொண்டாடுறோம் தெரியாம இயேசு கிறிஸ்துவை மறுபடியும் அடிச்சிட்டு இருக்காங்க. தெரியாதவங்க, அதான் சத்தியத்தை தெரியாதவங்க. சத்தியத்தை தெரிஞ்சு நம்ம கிரியினால ஆண்டவரை ஒவ்வொரு தடவையும் அடிச்சிட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. அதையே ஃபாலோ பண்ணி பாரம்பரியத்தையும் சடங்குகளையும் ஃபாலோ பண்ணி. அதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இதோட நான் முடிக்கிறேன். எபிரேயர் எடுத்து வச்சுருந்தேன் பாருங்க, 9:12 வாசிங்க.
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
ஒரே தர மகா பரிசுத்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
அது எப்படியெனில், காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீரத்தில் உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால், நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகள் அற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
படுத்துமானால் நிச்சயம்
ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புதிய உடன்படிக்கையின் மாத்திருக்கிறார்.
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராயிருக்கிறார்.
ஏனென்றால் எங்கே
ஏனென்றால் எங்கே மரண சாசனம் உண்டோ அங்கே அந்த சாசனத்தை எழுதினுடைய இது பேய் கதை, ஹரர் மூவில வர கிளைமேக்ஸ் மாதிரி இருக்கா?
மரணமும் உண்டாகும்.
அதாவது நான் சாகணும்னு இருந்ததை நானே எழுதுறேன். நிறைய படம் பார்த்துருப்பீங்க சரிங்களா? அவங்களே எழுதிட்டு அதுக்கப்புறம் போய் செத்தாதான் அது உயிர்ப்பிக்கும். ஓ, இவங்க செத்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து உயிர்ப்பிக்கப்படுது, நான் இறக்குனாதான் இங்கே ஒரு பாவ மன்னிப்பு வரும்னு யார் எழுதினாருன்னா அவரே எழுதியிருக்காரு. அதை ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. ஏனென்றால் எங்கே மரண சாதனம் உண்டோ அங்கே அந்த சாதனத்தை எழுதினுடைய மரணம் உண்டாக வேண்டும். எப்படி எனில் மரணம் உண்டான பின்பே மரண சாதனம் உறுதிப்படும். அவர் எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு பாருங்க. அவர் எழுதி வச்சுட்டு தான் வந்திருக்காரு. நம்ம நினைப்போம் இப்போ யூதாசை திட்டியும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அப்படி ஒருத்தர் இல்லைன்னா இன்னைக்கு நானும் நீங்கள் நின்றுட்டு இருக்க முடியாது. யூதாசை திட்டியும் ஒன்றும் இல்லை, அவரை திட்டாதீங்க. அப்படி ஒரு மனுஷன் வந்தாதான் இன்னைக்கு ரட்சிப்பு. அதே ஆண்டவருடைய திட்டம் எல்லாம் ஆகணும். இந்த குட் ஃப்ரைடே ஈஸ்டர்ப்பு யூதாசையும் இன்னொருத்தர் யார் பேதுரையும் வச்சு தான் அந்த செராமனே முடிப்பாங்க. யூதாஸ் எப்படிப்பட்டவன் நம்ம ஆண்டவர், அவன் ஒருத்தன் எலும்புலலாம் இன்னைக்கு நம்மளாம் எந்திரிக்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவர் எழுதி வச்சுட்டு தான் வந்திருக்கிறாரு. அதே இங்கே பார்த்தோன்னா கண்டென்ட் கிரியேட்டரே அவர் தான், டேரக்டரும் அவர் தான், ஹீரோவும் அவர் தான், நம்ம இயேசு கிறிஸ்து தான். அதே அவரே சொல்றாரு, எங்கே மரண சாசனம் உண்டோ அங்கே சாதனை மரணம் உண்டாக வேணும்.
மரணசாசனம் உண்டோ அங்கே
அப்படின்னா யூதாஸ் வேணும். யூதாஸ் தான் மெயின் ஹீரோ அந்த இடத்துல. அதான் அவர் பார்த்து பாதாளத்தில் போய் ஆவிகிட்ட பிரசங்கித்தார்னு ஒரு வசனம் இருக்கு பார்த்தீங்களா? மரித்து எழுந்திருந்து எத்தனை நாள் அங்கே இருந்தாராம்? 40 நாளா? 3 டேஸ். அந்த வசனம் எங்க இருந்து தெரியுமா? அதான் இன்னைக்கு நீங்கள் முடிகிறப்ப எனக்கு சொல்லணும். யார் யார் சொல்கிறாங்களோ அவங்க ப்ரைஸ் உண்டு. பாதாளத்துக்கு போய் எத்தனை நாள் ப்ரீச் பண்ணார் அப்படின்னு வசனம் இருக்குது, சரிங்களா? அவர் பாதாளத்துக்கு போய் ப்ரீச் பண்ணார், அங்கே போய் அவர் காஸ்பல் ப்ரீச் பண்ணார். அப்போது நமக்கு தெரியாது, யூதாஸ் அவர் எடுத்தாலும் எடுத்துருப்பார், நமக்கு அது தெரியாத விஷயம். ஆனால் யூதாஸை திட்டாதபடி நம்ம வந்து ஆவியில வந்து முதிர்ச்சி அடைஞ்சிடணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா யூதாஸ்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னா நமக்கு ஐயோ. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா யாரு காட்டி கொடுப்பானோ அவனுக்கு ஐயோ, காட்டி கொடுக்க இல்லைன்னா இன்னைக்கு நமக்குலாம் ஐயோ தான் இல்லையா? அப்போ அப்படி ஒருத்தர் உருவாகி இருக்க வேண்டும். அதை ஆண்டவரே எழுதி வச்சிருந்தாரு. ஸோ 17 வாசிங்க.
எப்படியெனில் மரணம் உண்டான பின்பே மரண சாசனம் உறுதிப்படும்.
எழுதப்படும், அதை எழுதினவன் உயிரோடு இருக்கையில் அதற்கு பலன் இல்லை.
அதை எழுதினவர்கள் உடன்படிக்கை
அப்போ எழுதினவர் யாருங்க? அவர் தான்.
அவர்தான் அவர் மரிச்சிருக்காரு.
அப்போ அவர் என்ன இருக்கணும்? செத்திருக்கணும். செத்தாரா? செத்து நமக்காக எழுந்து இருந்தார்.
நமக்காக
18 அந்தபடி முதலாம் உடன்படிக்கையும் இரத்தமில்லாமல் பிரதிஷ்டை பண்ணப்படவில்லை.
ரத்தம்
எப்படி மோசே நியாயப்பிரமாணத்தின்படி சகல ஜனங்களுக்கும் எல்லா கட்டளைகளையும் சொன்ன பின்பு, நம்ம ஃபர்ஸ்ட் லேவியத்தை என்னென்ன பார்த்தோம்?
5 பலிகள்:
பலிகள் என்னென்ன பலி செலுத்தினாங்க?
சர்வாங்க தகன பலி, சமாதான பலி,
ஓகே, அந்த பலியில என்ன அனிமலை கொடுத்தாங்க பாவ நிவாரண பலிக்குன்னு?
வெள்ளாட்டுக்கடா,
ஆட்டுக்கடா இளங்கால்.
ஒரு
இது இங்க இடத்துல வந்து சொல்றாரு பாருங்க, பவுல் எழுதியிருக்கிறார் இந்த இடத்துல 19ல, இளங்காலை வெள்ளாட்டுக்கடாய் ரத்தத்தை தண்ணீரோடும் மயிரோடும் ஈசோப்போடு எடுத்து,
வெள்ளாட்டுக்கடா இரத்த தண்ணீரோடும் சிவப்பான ஆட்டு மயிரோடும் ஈசோப்போடு கூட எடுத்து புஸ்தகத்தின் மேலும் ஜனங்கள் எல்லார் மேலும் தெளித்து, தேவன் உங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்று சொன்னான்.
இதுதான் பழைய உடன்படிக்கையின் ரத்தம். நல்லா யோசிச்சுக்கோங்க. இன்னைக்கு அதெல்லாம் தேவையே படலை நமக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பாஸ்டர் வந்து நின்னாருன்னா இளங்காலையும் வெள்ளாட்டுக்கடாவும் இது பண்ணிட்டு ரத்தத்தை தெளித்து புஸ்தகத்தை, அங்கே நியாயப்பிரமாண புஸ்தகம் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே தெளித்து உங்கள் மேலே தெளித்து அந்த ரத்தத்தை நீங்களாம் இப்போ கறிக்கடையில் ஒரு கறியை வெட்டினா ரத்தம் படம் என்ன பண்ணுவீங்க? சீன்னு சொல்ல மாட்டீங்க, சொல்லுவோம் தானே. அப்போது பாருங்க, அந்த காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை தான். எட்டி தானே கறியை வாங்குவோம் நம்ம. அப்போ வந்து அந்த ரத்தத்தை தெளிக்கிறாங்க. தெளித்து இப்படிப்பட்ட ஒரு சடங்காக இருந்தது தான் கர்த்தர் வந்து அதை நம்ம போஜனமாக மாற்றி விசுவாச பிரமாணத்தை மாற்றி, நீ உட்காந்து விசுவாசிச்சுட்டு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு லகுவாக்கி நம்ம கையில் கொடுத்துருக்காரு. புது உடன்படிக்கை, அது பழைய உடன்படிக்கை. பலிகள் வேற, காணிக்கைகள் வேற. நம்ம எபேசியர் 5 verse 2 பார்த்தோம். ஆனால் நமக்கு எப்படியா வந்திருக்காரு? பர்ஃப்யூமாக வந்திருக்காரு இல்லையா? சுகந்தம். அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் ஸ்மெல்லு தானே. ஒரு இதை வெட்டி அந்த இடத்துல தெளிக்கும் போது ஸ்மெல்லு தான். ஆனால் தூபவர்க்கம் போட்டாங்க தான். ஆனால் அதை காட்டிலும் மேலான ஒரு பலி மேலான ஒரு காணிக்கை, மேலான ஒரு வாசனை வரக்கூடிய ஒரு விஷயமா ஆண்டவர் தமக்காக பலியானார். அதான் அந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவ்விதமாக கூடாரத்தின் மேலும், அடுத்தது வாசிங்க 21,
இவ்விதமாக கூடாரத்தின் மேலும் ஆராதனைக்குரிய சகல பணிமுட்டுகளின் மேலும் இரத்தத்தை தெளித்தான். நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும்.
மறுபடி இரத்த சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது.
இரத்த சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. ஆதலால் பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயலானவைகள் இப்படிப்பட்ட பலிகளினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாயிருந்தது. பரலோகத்தில் உள்ளவைகளோ இவைகளிலும் சுத்திகரிக்கப்பட வேண்டியதாமே.
இவைகள் விசேஷித்த பலிகளாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாமே.
அந்த
அந்தபடி மெய்யான பரிசுத்தத்துக்கு அடையாளமான கையினால் செய்யப்படதாயிருக்கிற பரிசுத்தலத்திலே கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல் பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரதிட்சயமாகும்படி பிரவேசித்திருக்கிறார். பிரதான ஆசாரியன் அந்நிய இரத்தத்தோடைய வருஷந்தோறும் பரிசுத்தலத்துக்குள் பிரவேசிக்கிறது போல அவர் அநேக தரம் தம்மை பலியிடும்படிக்கு பிரவேசிக்கவில்லை.
பிரவேசிக்கவில்லை.
இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அவர் அநேக தரம் அடி வாங்கலை, அநேக தரம் அவர் பலி செலுத்தலை. அதனால ரோட்டெல்லாம் பார்த்தா அவங்க என்ன பண்ணுறாங்க, சத்தியத்தை அறியலை. சத்தியத்தை அறியாமல் தான் சும்மா சிலுவையில் ஒரு காட்சி தான் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆண்டவர் அழகாக சொல்றாரு, அவர் அநேக தரம் தம்மை பலியிடும்படிக்கு போகலை அப்படின்ட்டாரு. அப்படி இருந்தாதானால் வசனம் சொன்னா, உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேக தரம் பாடுபட வேண்டியதாக இருக்குமே. அப்படி அல்ல, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதுனாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்திலே ஒரே தரம் வெளிப்பட்டார். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி
ஒரே மரித்தார். மரிப்பதும் பின்பு நியாயம் தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டபடியே ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமானவர்.
மாவார். அது வந்து ஃபுல் ஸ்டாப் அப்படியே இருக்கு, தரிசனமாவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்காக ஒரே தரம் வந்தார், ஒரே தரம் பலியானார், பாடுகள் அனுபவிச்சார்.
அல்லேலூயா. ஒரே தரம் உயிர்த்தெழுந்தார்.
அதனால நம்ம புரிஞ்சுக்கணும், சும்மா சும்மா ஆண்டவரை இப்படி பண்ணுறதுனால நமக்கு ஒன்றும் ஆயிடப்போறது கிடையாது. ஸோ இவ்வளோ ஒரு லகுவான அந்த சத்தத்தை கேட்டவங்களால நிற்கக்கூடாமல் போயிடுச்சு. அது எப்படின்னா, இருளும் மந்தகாரமும் அக்கினியும் இருக்கிற இடத்துக்கு அவங்க வந்து அந்த சத்தத்தை கேட்டு பயந்து போய் வேண்டான்னு சொல்லிட்டாங்க ஆண்டவரே. ஆனால் இன்னைக்கு நம்ம வேணுங்கிறதுக்காக அதெல்லாம் அவரை விட்டுட்டு சடங்கையும் பாரம்பரியம் சிலுவையில சுமந்து தீர்த்துட்டு நமக்காக லகுவாக்கினார், எல்லாத்தையும் லகுவாக்கினார். இன்னைக்கு அந்த ரத்தம், ஓ எனக்கு பாவம் மன்னிப்பு கூட, ஓ பழைய காலத்தில் இப்படிலாம் செஞ்சாங்களாயா, நீங்கள் உட்காந்துக்கிட்டே அவருடைய அன்பு ருசி பார்க்கலாம், ஸ்பூனில் எடுத்தே நான் ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா, எனக்கு கையில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு கர்த்தர் வந்து லகுவாக்கி கொடுத்த அந்த பிரமாணத்தை அநேகர் வந்து வசனம் சொன்னால் அநேகர் வந்து பொய்யாக்கினார்கள் அப்படின்ட்டு. நீங்களும் அப்படி பொய்யாக்காதபடி காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஒரே ஒரு வேர்ஸோட முடிச்சிட்டு 28 எபிரேயர் 10 25.
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாயத்தீர்ப்பு வருமென்று பயத்தோடே எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் 2-3 சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே. தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தஞ் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்றெண்ணி கிருபையின் ஆவியில் நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதாக ஆக்கினைக்கு பாத்திரவனாயிருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள்.
நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கணிக்கும். போதும் போதும் போதும். ஃபினிஷிங்ல 37.
வருகிறவர் இன்னும் கொஞ்சங்காலத்தில் வருவார், தாமதம் பண்ணினார். விசுவாசத்தினாலே பண்ணார்.
தாமதம் பண்ணார், விசுவாசத்தினாலே பின்வாங்கி போனவன் அவன் மேலே என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார்.
நீதிமான் பிழைப்பான். பின்வாங்கி போனவர்கள்
நாம கெட்டு போக பின்வாங்குகிறாமல் ஆத்தும இடரை விசுவாசிக்கிறவர்களாக இருப்போம்.
ஆத்துமா
ஹல்லேலூயா. அப்போ இவ்வளோ பெரிய உடன்படிக்கை நமக்கு உண்டாகினது.
ஹல்லேலூயா.
ஒரே விஷயம்தான், சபையை கூடியதை விட்டுவிடக்கூடாது, நிலைத்தே இருக்கணும். நம்ம பாவினாலும் சரி, கல்லெறியப்பட்ட ஒரு பாவம் செஞ்சாலும் சரி, இல்லை கொலை செஞ்சாலும் சரி, என்ன செஞ்சாலும் ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகி அவருக்குள்ளே நிலைத்திருந்தால் என்ன கிடைக்கும்னா, யாராவது சொல்லுங்க,
இளைப்பாறுதல் கிடைக்கும்,
இளைப்பாறுதலுக்கு முன்னாடி ஒன்று கிடைக்கும்.
நித்திய ஜீவன்
அதுக்கு முன்னாடி, அதுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னது?
எடுத்துக்கொள்ளப்படுது.
எடுத்துக்கொள்ள, அதுதான் லாஸ்ட்.
அப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன
நல்லா, ஆனா நல்ல சத்தியத்தில் தான் இருக்கிறீங்க. ஆக்சுவலாக இதுதான் சூப்பரான வர்சஸ் தான் நீங்க சொன்னதெல்லாம். ஆக்சுவலாக இப்போ என்ன சொன்னேன்னா,
சொல்லுங்க.
கேட்கல, யாரும் கவனிக்கல, ஏன்னா ஃபோன் ஓடிட்டு இருந்தோம். நம்ம எப்படி கவனிப்போம்?
இரண்டாம் வருகை
இல்லை, நான் கேட்ட கொஸ்டின் யாருக்கா தெரிஞ்ச சொல்லுங்க பார்ப்போம். அவருக்குள்ளேயே நிலைத்திருந்தால் என்ன கிடைக்கும்? எந்த நிலையில நீங்க இருந்தாலும் அவருக்குள்ளே நிலைத்திருந்தால்.
நித்திய ரட்சிப்பு, ரட்சிப்பு,
வெரி குட், சூப்பர். முடிவு பொழுது நிலை நிற்கவன் தான் ரட்சிப்பு.
ரட்சிப்பு.
அப்புறம் தாங்க நித்திய ஜீவன், அப்புறம் தான் எல்லாமே இளைப்பாறுதல், அப்புறம் தான் எடுத்துக்கொள்ளப்படுது எல்லாமே. என்ன ஆண்டவர் நீ கேட்கிறாருன்னா நிலைத்திருக்க சொல்றாரு. நீ என்ன நிலையில இருந்தாலும் எங்க இருக்கணும்? அவர்கிட்ட இருக்கணும், கிருபாசனத்துக்கிட்ட தான். இவ்வளோ கடினமானதை உனக்கு லகுவாக்கி கொடுத்துருக்கல, உன்னை நீ விட்டுட்டு போறதுக்காக இல்லை, நிலைத்திருக்கிறதுக்காக. நிறைய நேரத்தில் நம்ம வந்து இதை செஞ்சுட்டோம், இந்த நான் பாரம்பரியத்தை கடைபிடிச்சிட்டேன், இந்த தப்பை நான் பண்ணிட்டேன்னு சொல்லி விலகி மட்டும் போகாதீங்க.
அந்த ஜனங்கள் விலகி போனாங்களா, அது எரியுது, பயமா இருக்கு, இருளா இருக்குன்னு சொல்லி விலகி போனாங்க பத்திய சத்தத்தை கேட்காம. அப்படி விலகி போகாம அந்த சத்தம் நம்மள குத்திரமா இருந்தாலும் அங்கேயே நின்று சரி செய்து அவருக்குள்ளே நிலைத்திருக்கணும். அப்போதான் என்ன கிடைக்கும்னா ரட்சிப்பு கிடைக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், இதுக்கப்புறம் நிலைத்திருந்தா என்ன, நிலைக்க கேட்டா என்ன, நான் தான் அன்னைக்கு ரட்சிக்கப்பட்டேன், ஆண்டவரை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனம் போன போக்குள்ள போயிட்டோம்னா அவங்க கெட்டு போனாங்கன்னா, வசனம் சொல்றதுன்னா பின்வாங்கி போனால் கெட்டு தான் போவாங்க. அப்போ நீ அந்த இயேசுக்கிட்டே நிலைத்திருந்த, அந்த கிருபைக்கிட்டே நிலைத்திருந்த, அந்த புது உடன்படிக்கைக்கிட்டே நிலைத்திருந்த, அந்த ரத்தத்துக்கிட்டே நிலைத்திருந்து மீட்புக்கிட்டே வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சரியாகுது. அதான் ஆண்டவர் சொல்றார், நான் கொடியா கனியா, ஆனால் என்னில் நிலைத்திருந்தால் கனி கொடுக்க முடியும், நான் அதை கனி கொடுக்கும்படி சுத்தம் செய்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்கள் யோவான் 15 படிச்சு பார்த்தீங்கன்னா, நிலைத்திருக்கும் போது தான் சுத்தம் செய்ய முடியும். இல்லை பிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா பண்ண முடியாது. ஸோ அதே நிலைத்திருக்கும் போது தான் கிருபை நமக்கு கிடைக்கும், அதே கிருபை ரட்சிப்பு கிடைக்கும். ஸோ நிலைத்தே இருந்தால் தான் நமக்கு ரட்சிப்பு. அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ரட்சிக்கப்பட்டுட்டு நான் அன்னைக்கு நம்ம ரட்சிப்புங்கிறது அனுதினம் உழைப்பு. ஸோ இவ்வளோ பெரிய காரியத்தை மலை போல இருக்கிறத கர்த்தர் நமக்கு லகுவாக்கி கொடுத்துருக்காருன்னா அந்த கிருபையை வந்து போக்கடிக்காதபடிக்கு பற்றி கொள்ளப்படும். கண்களை மூடலாம். அநேகருக்கு இது புரிஞ்சுச்சா?